சகோதரர் அவங்களுடைய கேள்வி, எம்பி தேர்தல், பார்லிமெண்ட் தேர்தல் நடக்க இருக்குது. ஒவ்வொரு தேர்தலை நாம கடந்த காலங்கள்ல சந்திக்கிறது எப்படி இருக்கும்? இஸ்லாமிய கட்சிகள் என்று பல கட்சிகள் இருக்கிறாங்க. அதுல சில கட்சிகள் ஒரு அணியை ஆதரிச்சு நிற்பாங்க, சில கட்சிகள் அதற்கு நேர் மாற்றமா இருக்கிற அணியில ஆதரிச்சு நிற்பாங்க. அப்ப அதுல வந்து சில கட்சிகள் இப்படி மாற்றமான இதுக்கும் ஆதரவு, ரெண்டு கட்சிகள் என்ன செஞ்சிருப்பாங்க, முஸ்லிம்களுடைய அந்த இயக்கங்கள் இருக்கத்தான் செய்வாங்க. இதனால ஓட்டுகள் பிரிகிறது, அது ஒரு பக்கம் இருக்கும். அதில் இந்த சமுதாயத்திற்கு சில இழப்புகளும் இருக்கத்தான் செய்கிறது. அப்ப இப்படி இருக்கும் பொழுது நடுநிலையாக தவ்ஹீத் ஜமாத் இதுல என்ன கருத்து சொல்லுது அப்படின்னு கேட்கிறான். பொதுவாக நாம சொல்லக்கூடிய விஷயங்கள், தேர்தல்ல வந்து நம்ம ஜமாத் வந்து சில முடிவுகளை எடுத்து வச்சிருக்கிறோம். என்ன முடிவு நாம எடுத்து வச்சிருக்கிறோம்னா, தவ்ஹீத் ஜமாத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகள், இந்த ஜமாத்துல இருக்கிற உறுப்பினர்கள் தேர்தல்ல இறங்க மாட்டாங்க, இறங்கி பிரச்சாரம் செய்யவும் மாட்டாங்க, அதுல போட்டியிடவும் மாட்டாங்க. இது வந்து பார்லிமெண்ட் எம்பி தேர்தலாக இருக்கட்டும், அல்லது எம்எல்ஏ சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அல்லது உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், தவ்ஹீத் ஜமாத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகளோ இதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களோ தேர்தலில் போட்டியிட மாட்டாங்க. அதே மாதிரி தேர்தல் களத்துல இறங்கி பிரச்சாரமும் செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் நாம எடுத்ததற்கு பல காரணங்கள் இருக்குது. ஆரம்பத்துல நிறைய பிரச்சாரம் பண்ணோம். அப்படி பிரச்சாரம் பண்ணதுல என்னென்ன மைனஸ்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் வச்சுதான் இன்னைக்கு தவ்ஹீத் ஜமாத் சார்பா நாம என்ன பண்ணிருக்கிறோம், நாம வந்து அதுல பிரச்சாரமும் செய்ய மாட்டோம், ஆதரவும் தெரிவிக்க மாட்டோம். எல்லா மக்கள், இந்த சமுதாயத்துல உள்ள மக்கள் பார்த்து என்ன செஞ்சுக்குவாங்க, முடிவெடுத்துக்குவாங்கன்ற அளவுல நாம் என்ன செய்யறோம், நம்மளுடைய அரசியல் நிலைப்பாட வச்சிருக்கிறோம். ஆனா இதுல நடுநிலையாக சொல்ல வேண்டிய கருத்துக்கள் என்ன, நாம வந்து ஜமாத் சார்ந்த கருத்தாக சொல்லாம ஒரு நடுநிலையான கருத்து என்று சொல்வதாக இருந்தால், பொதுவாக எந்த ஒரு தேர்தலாக இருக்கட்டும், அது மக்களவை தேர்தல், அதே மாதிரி சட்டமன்ற தேர்தல், எந்த ஒரு தேர்தலாக இருக்கட்டும், நாம போடக்கூடிய ஓட்டுக்கு வந்து அதுக்கு வந்து ஒரு மதிப்புன்னு ஒண்ணு இருக்கணுங்க. இன்னைக்கு சில ஆட்கள் என்ன பண்றாங்க, யாருமே வேண்டாம்னு சும்மா நோட்டாவுல போய் குத்திட்டு வந்துடுறாங்க. அப்படி நோட்டால கொண்டு போய் குத்திட்டு வரும்போது அதுல என்ன பிரச்சனை வரும்னா, சில நேரங்கள்ல ஒரு ரெண்டு சாராருல யார் ஆதரிக்கிறதுன்னு ஒரு நிலை வருதுன்னு வைங்க. அதுல நாம கவனிக்க வேண்டியது, யாருக்கு நாம வந்து ஓட்டு போட்டா நமக்கு பெரிய அளவிலான பாதிப்புகள் வருமோ அவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டக்கூடாது. பொதுவா எல்லா அரசியல்வாதிகளும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு பெரிய அளவுல எதுவும் செஞ்சுக்கிடல. இன்னைக்கு நாங்கள் சிறுபான்மையினுடைய பாதுகாவலர் என்று சொல்லுவாங்க. ஆனா அவங்க சிறுபான்மையினுடைய நலனுக்கு எதிராக எவ்வளவோ பல இது பேசினார்கள். இப்ப இருக்கிற அதிமுக எடுத்துக்குங்க. இப்ப இருக்கிற அதிமுக இன்னைக்கு வந்து ஒரு நல்லவர் மாதிரி தங்களை காட்டிக் கொள்ளுகிறார்கள். நாங்க வந்து பிஜேபியில இருந்து விலகி வந்துட்டோம், ஏதோ பிஜேபியில இருந்து விலகி வந்த உடனே நம் மக்கள் எல்லாம் ஆதரிச்சிருவாங்கன்ற மாதிரி அவர்கள் நினைக்கிறாங்க. அவங்க பின்னாடியும் ஒரு சில கட்சிகள் போய் ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நாம பார்க்க முடியுது. இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதே அதிமுக தானே சிஏஏ கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தது? சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்று ஒரு ஆக்ட கொண்டு வர்றாங்க. இந்த ஆக்ட் பார்லிமெண்ட்ல வெற்றி பெறுவதற்கு என்ன காரணம்? பார்லிமெண்ட்ல மெஜாரிட்டி வருவதற்கு என்ன காரணம்? இப்ப இருக்கிற அதிமுகவில் உள்ளவங்க நாங்க சிறுபான்மையினுடைய பாதுகாவலர்கள் தான் என்று சொல்லக்கூடியவர்களாக அவர்கள் ஆரம்பத்திலிருந்து இருப்பார்களேயானால், அந்த தேர்தலில் அந்த ஆக்ட் கொண்டு வரப்படுவதற்காக ஒவ்வொரு எம்பிக்களும் அவங்க ஓட்டளிக்கும் பொழுது எதிர்த்து ஓட்டு அளிச்சிருக்கணும்ல, எதிர்த்து ஓட்டு அளிக்கல. இன்னும் சொல்ல போனால் அந்த ஒரு சில ஓட்டு வித்தியாசத்துலதான் அதுல அவங்க வெற்றியும் பெற்றார்கள். இவங்க மாத்திரம் அந்த டயத்துல எதிர்த்து வாக்களிச்சிருந்தாங்க. இங்க பார்லிமெண்ட்ல அந்த சிஏஏவை கொண்டு வந்திருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர்ல கொண்டு வர்றாங்க. அப்படி பார்லிமெண்ட்ல சிஏஏவை கொண்டு வந்திருக்க முடியாது. திரும்ப அந்த ஆக்ட் வந்து அங்க பார்லிமெண்ட்ல அமல்படுத்துனதுனால நேற்றைய தினம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுகிறார். என்ன பேசுறாரு? நாங்க டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே சிஏஏவை பார்லிமெண்ட்ல நாங்க கொண்டு வந்தோம். அந்த சட்டத்தை வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாக அதை இம்ப்ளிமெண்ட், நாங்க வந்து அதை நடைமுறைப்படுத்துவதற்குரிய அந்த வேலைகளை செஞ்சிருவோம் அப்படின்னு அவர் அறிவிக்கிறாரு. அவர் அப்படி அறிவிச்சு பார்க்கட்டும். இந்த சமுதாயம் ஆரம்பத்தில் அந்த சிஏஏ என்ற சட்டம் வந்த பிறகு எவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்தை சந்திச்சது. நாம வந்து ஜனநாயகத்தை மீறி எதுவும் செய்ய மாட்டோம், சர்வாதிகாரத்தை கையில் எடுக்க மாட்டோம், பிறரை துன்புறுத்துவதை கையில் எடுக்க மாட்டோம். ஆனால் இந்த சமுதாயம் தங்களுடைய உரிமையை காப்பதற்காக, அதை ஜனநாயக வழிகளில் போராடுவதற்காக அந்த போராட்டங்கள் எத்தனை நாட்கள் தொடர்ந்தாலும் அந்த போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்துறதுக்கு இந்த சமுதாயம் தயாராக தான் இருக்குது. இது ஆரம்பத்தில் அறிவிச்ச பொழுதே போராட்டம் பல இடங்களில் வெடிச்சது. ஆனால் அந்த கொரோனா வந்து அப்படியே போராட்டத்தை குறைச்சு அவங்க அமைதியாக இருந்தார்கள். இன்றைக்கு அந்த தேர்தல் நெருங்கிறதுனால அமித்ஷா உள்துறை அமைச்சர் பேசுறாரு, நாங்க இந்த தேர்தல் வர்றதுக்குள்ளாக நாங்க இந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம், நாங்க அந்த நடைமுறைக்கு கொண்டு வந்துருவோம். அப்ப இந்த சட்டம் உள்ள கொண்டு வர்றதுக்கு எது காரணமா இருந்துச்சு? இன்னைக்கு அதிமுக நல்லவங்க வேஷம் போடலாம், எங்களுக்கும் பாஜகவுக்கும் கூட்டு இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அது வந்து வெளிப்படையில நமக்கு அது இருக்கிற மாதிரி தெரியல. நம்ம பார்த்த வரையில இன்னைக்கு வெளியே வந்துட்டு சும்மா நாங்க வெளியே வந்துட்டு தான் சொல்றாங்களே ஒழிய கடுமையாக அவங்க பேசுற மாதிரி இல்ல, பாஜகவை கடுமையாக எதிர்க்கிற மாதிரி இல்ல. உண்மையிலேயே பாஜகவை ஒரு கட்சி எதிர்க்குதுன்னு சொன்னா அதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? இப்ப நம்ம சமீப காலமா பார்த்த வரையில ஒரு கட்சி வந்து பாஜகவை எதிர்க்குது, அல்லது ஒரு கட்சியே வேண்டாம், ஒரு தனிப்பட்ட நபர் பாஜகவை மிக கடுமையாக எதிர்க்கிறார் என்றால் அவருக்கு பாஜக கொடுக்கக்கூடிய முதல் பதிலடி என்ன தெரியுமா? ஐடி அங்க அனுப்பிச்சு வச்சிருவாங்க, அதே மாதிரி இடி அங்க அனுப்பிச்சு வச்சிருவாங்க. இப்படி ஐடி இடி அங்க போயிடுச்சுன்னு வைங்க, ஆஹ் இவங்க பாஜகவுக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிடலாம். இன்னைக்கு அதிமுக அதுக்கு எதிராக இருக்குதுன்னு சொன்னா இன்னைக்கு அதுல உள்ள ஆட்களை மிரட்டுவதற்காக செஞ்சிருப்பாங்களா இல்லையா? அப்ப ஒரு கள்ள கூட்டில் இருப்பது போலதான் நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது. அப்ப இதுல வந்து என்ன செய்யணும்னா, ஒரு சிறுபான்மை மக்கள் அதுல இயக்கத்துல உள்ளவங்க வழி நடத்துவது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு ஒவ்வொரு இஸ்லாமிய கட்சிகள் இயக்கத்துல உள்ளவங்க இது இந்த கட்சி தான் மிக சிறப்பாக இருக்குது, ஒவ்வொருவரும் தாங்கள் எந்த கட்சிகளை ஆதரிக்கிறார்களோ ஆதரிக்கக்கூடிய கட்சியைத்தான் பெரிதாக பேசுவார்கள். அடுத்தவர்களை தாழ்வாகவும் தங்கள் ஆதரிக்கக்கூடிய கட்சிகளை பெரிதாக பேசுவார்கள். இதுல முஸ்லிம் சமுதாயம் நாம பார்க்கிறது என்னன்னா, நமக்குன்னு பொது விஷயம் தெரியத்தானே செய்யுது. நமக்குன்னு இருக்கக்கூடிய அந்த பொது விஷயத்தின் அடிப்படையில நமக்கு வந்து இவர்தான் வரணும் என்று சொல்வதை விட யார் வரக்கூடாது இதுல நாம தெளிவாக இருக்கணும். அதுல வந்து நாம ஒன்றுபட்டு நம்ம வாக்களிச்சுட்டாலேயே, நம்ம அது குறிப்பிட்ட ஒரு அணி என்று சொல்ல தேவையில்லை, குறிப்பிட்ட ஒரு அணி என்ற அடிப்படையில் இல்லாமல் நமக்கு யார் வர வேண்டும் என்பதை விட யார் வந்து விடக்கூடாது. எல்லாரும் நமக்கு வந்து முழுக்க பாதுகாவலாக இருந்துட மாட்டாங்க. யார் வந்தால் நாம் பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்கணுமோ அவர்கள் வராம இருக்கிறாங்கன்னு சொன்னா அது வந்து நாம வந்து இந்த நாட்டுல இன்னும் கொஞ்சம் நம்ம நல்ல முறையில வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே மக்கள் இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட என்ன செய்யணும், நம்மளுடைய வாக்குகளை செலுத்தணும். இதுதான் நம்ம நடுநிலையை சொல்லக்கூடிய கருத்து. அடுத்த கேள்வி.